சிவனை கல்லுன்னு சொல்றியா?
யார் நீ?
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் நான் நிறைய பேசணும்னு நினச்சேன், எல்லாம் எல்லாரும் பேசிட்டாங்க, அதனால ரொம்ப ரிப்பிட்டேட்டிவாக இருக்கும். ஆம், வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா பறந்து போ, ஆஹ் நான் ராம் சார் பற்றி கடைசியாக பேச போகிறேன், அது ஒரு டவுட்டாக இருந்துச்சுன்னா. ஆஹ் பறந்து போ வந்து ஒரு ஒரு எ- எனக்கு ரொம்ப பர்சனலாக வந்து நான் ஒரு பார்ட் என்னோட டீமோ டீமில் ஒரு பார்ட்டாக இருந்தாலுமே எனக்கு பர்சனலாக நம்ம நடிக்கிற படங்களில் சில படங்கள் நமக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் அதில் பண்ணுற கேரக்டர்ஸ் வந்து நமக்கு பர்சனலாக நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து சில கேரக்டர்ஸ் இருக்கும், அதை ரொம்ப எஃபெக்ட் பண்ணும். ஸோ எனக்கு ஆ- ஆனந்திக்கு அப்புறம் அஹ், வனிதா வந்து அந்த மாதிரி ஒரு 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 நேம் கொண்டு வரும். அண்ட் எல்லாருக்குமே வந்து இந்த வனிதான்ற கேரக்டர் ஞாபகம் இருந்துரும் அப்படின்னு வந்து நான் நான் நாங்கள் ஸ்ட்ராங்காக நம்புகிறோம். அண்ட் அந்த ரோல் எகெயின் எனக்காக வந்து இவ்வளோ அழகாக எழுதுனதுக்கு எங்கள் என் டைரக்டர் ராம் சருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் இந்த படம் ராம் சார் ராம் சார் நான் ராம் சாருக்கும் சொல்லியிருக்கேன், இது ராம் சார் ஒரு கமர்ஷியல் படம், ஒரு ஒரு ஃபுல் ஃபன் படம், ராம் சாரோட ஸ்டைலில் எடுத்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் பறந்து போ. ஸோ நீங்கள் ராம் சாரையும் பார்க்கலாம், அதே மாதிரியே வந்து ஒரு ஃபன்னான ஒரு படத்தையும் பார்க்கலாம். ஒரு ஃபேமிலியோட ஃபுல்லாக வந்து நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு படமாக இருக்கும் பறந்து போ. அண்ட் இது ராம் சாருக்கு வந்து அகெயின் இன்னொரு பெரிய ஹிட்டாக இருக்கணும். ராம் சாருக்கு வந்து பறந்து போ வந்து ஒரு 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 நியூ எக்ஸ்பீரியன்ஸாக கொடுக்கணும். ஏன்னா வந்து இது வந்து ஒரு வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்காரு. அண்ட் எப்போவுமே வந்து ஆசைப்படுறது தான். All the best sir and love you and thank you so much for writing this Vanitha. ஏன்னா ஆக்சுவலாக வனிதா கூட கிடையாது, மொக்க ஜோக் வனிதா, அதுதான் வந்து அந்த மாதிரி தான் அந்த கேரக்டர் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை, அது மட்டும் அ- அது மட்டும் நான் அவங்ககிட்ட இன்டரப்ட் பண்ணுறேன்.
வேணாம் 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 வேணாம்.
அது அவங்க பேர் வனிதா தான். அஹ், இந்த மொக்க ஜோக்ஸ் வனிதா கேரக்டர் எப்படி வந்ததுன்னா, அது பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி. ஏன்னா அவ்வளோ மொக்கையாக ஜோக்ஸ் சொல்லுவாங்க. அதில் என்ன நூற்றி ஒரு ஜோக்ஸ் வச்சுருக்கேன், நான் தேர்ட்டி சிக்ஸ் பெஸ்ட்டு தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தேர்ட்டி சிக்ஸில் ஒன்றே ஒன்று கேட்டோடனே எனக்கு என்ன வருத்தம்னா, இதுவே எப்படின்னா அந்த நூற்றி ஒன்று ஒன்று எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியல. அந்த அளவுக்கு பயங்கரமான டேலண்ட்.
இல்ல சிவா, அது உங்களுக்கு என்ஜாய் பண்ண தெரியல. இப்போ நீ அங்க நி- அங்க உட்காந்து என்கிட்ட நாலு ஜோக் கேட்டியா, நாலுமே விழுந்து விழுந்து சிரிச்சியா, சூப்பரா இருக்குன்னு சொன்னியா, அவருக்கு டேஸ்ட் இல்லை, அவ்வளவுதான்.
இல்லை Anjali மேம், நீங்கள் ஒரு ஒரு ஜோக் சாம்பிளுக்கு சொன்னீங்கன்னா will
ஸோ இப்போ பாருங்கள்,
இல்ல இல்ல வேணாம் வேணாம், அது வந்து பர்சனல், அங்க உட்காந்து சொல்றேன். And Grace, welcome to welcome to Tamil industry. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. நான் கிரேஸ் பெர்ஃபார்மன்ஸ் பார்த்து நான் ராம் சார் கா ஃபோன்லேருந்து நான் கிரேஸ்க்கு பேசினேன், ரொம்ப அழகாக நடிச்சிருக்கீங்கன்னு. Welcome to Tamil industry. And Aju, Wonderful actor you are, wonderful, and welcome to Tamil cinema. And சிவாவோட performance எனக்கு அவங்க ஒர்க் ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் அவருக்கு.
க கலகலப்பு பண்ணியிருக்கேன் ஆல்ரெடி பண்ணி.
ஆமாம், நம்ம பண்ணியிருக்கோம், அதை தாண்டி உங்களோட ஒர்க் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறேன். அண்ட் இந்த படத்தில் வந்து பர்டிகுலராக வந்து சிவாவோட இன்னொரு வேர்ஷன் பார்க்கலாம். அது வந்து அது ரொம்ப நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் என்ஜாய் பண்ணியிருக்கேன். அண்ட் மியூசிக் சந்தோஷ் வந்து இந்த படத்துக்கு வந்து நிறைய மியூசிக் ரொம்ப வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோல் ப்ளே பண்ணுது. And you have done no fantabulous job. Thank you so much Santhosh. And Gargi, Madhan Karky சூப்பராக எழுதிருக்கீங்க. அண்ட் லிரிக்ஸ் வந்து உங்கள் ஒய்ஃப் சொன்ன மாதிரி அது ரொம்ப கவிதையாக இல்லாமல் ரொம்ப வந்து நம்ம டெய்லி பேசிக்கிற மாதிரி நம்ம வந்து இப்போது யாரோ ஒருத்தங்களுக்கு சொன்ன மாதிரி இருந்துச்சு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அண்ட் எங்கள் டிஓபி ஏகா சார், நான் வந்து செல்லமாக டூட் அப்படின்னு கூப்பிடுவேன். கலக்கிட்டீங்க டூட், சூப்பராக இருக்குது. And thank you so much. என்னை ரொம்ப அழகாக இருக்கேன்னு நிறைய பேர் சொன்னாங்க, thank you so much. And இன்னைக்கு வந்து என்னோடய ஃபேவரட் டைரக்டர்ஸ் நிறைய பேர் இங்கே இருக்காங்க, அதனால நான் மென்ஷன் பண்ணணும்னு நினைக்கிறேன். Vetri sir, huge fan of yours. And Mysskin Mysskin sir, தூ தூங்குறீங்களா சார்? இல்லை.
இல்லை இல்லை, அவர் உங்களை தான் பார்க்குறாரு. அந்த கண்ணாடி ஏன் அப்போ போட்டிருக்காருன்னு எனக்கு இப்போ தான் தெரியுது. Love you sir.
Mysskin sir, Bala sir, Bala sir பிதாமகன்லேருந்து எனக்கு உங்கள் ஒர்க் ரொம்ப பிடிக்கும் சார். அது நான் வந்து இப்போ சொன்னால் வந்து புதுசாக இருக்காது. அண்ட் கார்த்திக் சுப்புராஜ் நான் ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கேன். அண்ட் நிறைய டைரக்டர்ஸ் இப்போ இங்கே இல்லை, பட் வந்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த ஈவெண்ட்டை வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆக்கினா ஈச் அண்ட் எவ்ரி பர்சனுக்கும் ரொம்ப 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 நன்றி. அண்ட் மீடியா எல்லாருக்குமே வந்து எல்லாருக்குமே இவ்வளோ பொறுமை இவ்வளோ நேரம் வந்து நீங்கள் எல்லாமே வந்து இந்த இந்த ஈவெண்ட்டுக்கு வந்து இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் producers and Hotstar and seven C seven hill seven, ஆமாம் அது வந்து அந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ராம் சருக்கு வந்து ஆஸ் அ டைரக்டர் இல்லாமல் ஒரு கங்க்ராச்சுலேஷன்ஸ் ப்ரொடியூசராக வந்து உங்களுக்கு நிறைய படம் இன்னும் பண்ணணும் இந்த பேனரில் அப்படின்னு நான் ஆசைப்பட்றேன்.
உங்களுக்காக
அண்ட் யாராவது விட்டுட்டேன்னா மன்னிச்சிடுங்க. Once again thank you very much.
sorry sir, just five seconds தான், ஒன்றும் இல்லை. என்னென்னா ராம் சாரை பற்றியே பேசிட்டேன்.
எதுக்கு நீங்கள் நடுநாள் நான் பேசுவோம்,
ஸோ அதனால் வந்து நான் I forgot to talk about some other technicians.
நான் நான் பேசணும், இதுங்க நான் முடிக்கல இன்னும்.
முடியும் முடியும் இல்லை, படம் ரிலீஸ் ஆகிட போகுது ஆல்ரெடி.
ஒரு நிமிஷம் இருங்க. அண்ட் இந்த ஈவெண்ட்டை வந்து இவ்வளோ வந்து ஒரு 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 புஷ் பண்ணி இவ்வளோ வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இவ்வளோ இவ்வளோ பெருசாக பண்ணதுக்கு மாறி thank you so much, thank you so much. And எங் இல்லை இல்லை எங்கள் ராம் சார், எங்கள் எங்கள் டைரக்ஷன் டீம் எல்லாருக்குமே பேர் பேரில் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.
முடிச்சிட்டிங்களா?
ஏன்னா எல்லாருமே பின்னாடி வந்து வேர்வை சொட்ட வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இது இது நாங்கள் ஒரு ஃபேமிலியாக வந்து எடுத்த படம். நீங்கள் எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த படத்தை தயவு செஞ்சு தியேட்டரில் பாருங்கள். அது ஒன்று தான் எங்களோட request. Thank you.
Thank you.
Actually Ram sir பற்றி பேசுனதுனால I forgot about our team. Okay, Mari Selvaraj, thank you so much. ஏன்னா ஒரு வீட்டில் ஒரு கல்யாணம் நடத்தினா அதில் தாய் மாமன் ஒருத்தர் இருப்பார் தெரியுமா, எல்லா வேலையும் செய்து சாப்பிட்டாங்களா, போனாங்களா, உட்காந்தாங்களா, அந்த மாதிரி எல்லா வேலையும் நீங்கள் தான் பண்ணுறீங்க. Thank you so much brother. And இதுக்கு முன்னாடி வந்த டைரக்டர்ஸ் எல்லாமே வந்து எந்த அளவுக்கு ராம் சாரை லவ் பண்ணுறாங்கன்றது சொன்னாங்க, அதுக்கும் பெரிய நன்றி. அண்ட் மதன் கார்கி சார், ஆயிரம் பாட்டு, நீங்கள் எவ்வளோ நல்ல பாட்டு எழுதினாலும் என் படத்தில் தான் அந்த ஆயிரம் பாட்டு வரணும்னு இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அது வந்து என்னென்னா ஒரு ஒரு கவிஞனாக என்னால் அதை அதை புரிஞ்சிக்க முடியுது. Okay, thank you thank you. And அது ரொம்ப சந்தோஷம். And Santhosh Jayanidhi brother, thank you so much for wonderful songs, big fan of yours. And நீங்கள் இன்னும் போக வேண்டிய இடம் நிறைய இருக்குது. And thank you so much. அப்புறம் ஏகா சார், ஏகா சார், நான் வந்து உங்களுக்குலாம் தெரியும் ரிச் பாய்ஸ் அப்படின்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல, அது நான் ரிச் பாய்ஸாக நடிக்கும் போது அவர் அசிஸ்டண்ட் அவர். ஸோ இன்றைக்கி என் படத்துக்கு நான் இந்த படத்தை மெயினாக நடிக்கும் போது நீங்கள் பண்ணுறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ட்ரீம் கம் ட்ரூ மாதிரி sir. Thank you so much for your support. And இதில் நடித்த Anjali, Anjali வந்து ஒரு நேச்சுரல் பெர்ஃபார்மர், அதாவது ஈஸி டு ஒர்க் வித். இந்த மாதிரி இதில் வந்து Anjali பண்ணுறாங்க அப்படின்னு ராம் சார் சொல்லும் போதே வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது, ரொம்ப அழகாக பண்ணாங்க. இந்த போர்ஷன் பார்த்த எல்லாருமே நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாங்க. மேடம், நான் நிறைய பொய் சொல்லுவேன், பட்
நானும் நிறைய பொய் சொல்லுவேன்.
பட் இல்லை, இன்றைக்கி நீங்கள் உண்மையை சொல் உண்மையை சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. அண்ட் Grace Antony, அண்ட் எப்படி நான் ஒரு நல்ல டான்ஸரோ அது மாதிரி அவங்களும் ஒரு சூப்பர் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இதில் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த சீன், இந்த படத்தில் நிறைய சீன் அவங்கள பார்க்கும்போதே கண்ணு நமக்கு தெரியாமல் கண்ணில் தண்ணி வர மாதிரி ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you so much. And Aju Varghese, first time meet பண்ணுறோம். அந்த சீன் பண்ணும்போது என்னமோ ரொம்ப நாள் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருந்தது. அவ்வளோ easy to work with. Welcome both of you for Tamil industry. ஏன்னா இவங்க வந்து நடிக்கணுன்ட்டு வந்து நிவின் பாலி தான் சொன்னாராம் சார் உங்கள்கிட்ட. இவரும் நடிக்க நிவின் பாலி தான் சொன்னாராம். இதையெல்லாம் இன்டர்வியூவில் சொன்னாங்க. எனக்கே டவுட் இருக்குது, நான் நடிக்கிறது நிவின் பாலி தான் உங்ககிட்ட சொன்னாரா? ஏன்னா யாரை கேட்டாலும் நிவின் பாலி தான் சொன்னார், நிவின் பாலி தான் சொன்னாருன்றாங்க. அண்ட் நீங்கள் யார் சொன்னாங்க ப்ரோ? யாரும் சொல்லலை. ஓகே ஓகே. ஸோ ரொம்ப சந்தோஷம் இவன் எல்லாரோடையும் ஒர்க் பண்ணது. நான் வேறு யாருன்னா ஆ ஓகே, முக்கியமான பிரதீப் சார், பிரதர் ப்ளீஸ் ஒரு நிமிஷம் ஏந்துங்களேன், please give big hand to him. ஏன்னா வந்து முக்கியமான அவர் தான். அவர் இல்லைன்னா இந்த படம் நடந்திருக்கவே நடந்திருக்காது. கடவுளை வந்து எல்லாரும் ஒரு முக்கியமான சிலர் வந்து ஒரு கரெக்டான இடத்துல உட்கார வைப்பார்ல, அது மாதிரி ஒரு இடத்துல உட்கார வச்சிருக்காரு. Still long way to go bro. I'm so happy நீங்கள் ராம் சார் வந்து இந்த ப்ராஜெக்ட் நீங்கள் செலக்ட் பண்ணி பண்ணதுக்கு. And I'm very happy we all part of that. Thank you so much. Thank you.
Thank you so much, sir. One moment I'll take to invite uh, actress Maina onto the stage, please.
Yes, Grace, please.
எல்லாருக்கும் வணக்கம், நமஸ்காரம். எனக்கு அவ்வளோ நல்லா தமிழ் பேச தெரியாது, பட் இருந்தாலும் தமிழ் பேச ட்ரை பண்ணுறேன். I know எல்லோரும் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுறேன்னு, எனக்கு அவ்வளோ டைம் வேண்டாம். First of all I want to thank Ram sir. ஏன்னா சிவா சார் சொன்ன மாதிரி ஒரு நாள் நிவின் பாலி, நிவின் சேட்டன் கால் பண்ணிவிட்டு, நான் அந்த ஸ்டோரியை சொல்கிறேன், கால் பண்ணிவிட்டு ஹி அவர் கேட்டாச்சு, உங்களுக்கு தமிழ் மூவி நடிக்கணும்னு ஆசை இருக்கா அப்படி கேட்டாச்சு. ஸோ I said இருக்குது இருக்குது ஆப்வியஸ்லி. அப்போ தான் சொன்னேன், ஒரு படம் இருக்குது, பேரன்போட, சாரி அப்போ சொல்லலை, ராம் சாரோட படம் அப்படி சொல்லியாச்சு. அப்போ அந்த டைமில் எனக்கு ராம் சார்னு யாருமே தெரியாது, யாருன்னு தெரியாது. ஸோ அப்போ நான் கேட்டேன் அது யார் அப்படி கேட்கும்போது சொன்ன, நான் இப்போ ஒரு படம் பண்ணிகிட்டு இருக்கேன், ஏழு கடல் ஏழை மலைன்னு சொல்லிட்டு. ஸோ இவர் தான் பேரன்போட டைரக்டர் அப்படி சொல்லியாச்சு. அப்போ நான் பேரம் மூவி பார்த்துருக்கு. ஸோ எனக்கு அந்த மூவி ரொம்ப பிடிக்கும். Because என்ன மம்முக்கால தானே நான் மம்முக்காய் இருந்ததுனால நான் அந்த மூவி பார்த்தேன்.
மலையாளத்தில் டவுட் என்கிட்ட கேட்குறீங்களா?
சரி
நம்ம தமிழே ஒழுங்காக பேச மாட்டேன். கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறது.
ஓகே சார், கொஞ்சம் கான்ஃபிடென்ஸ் தான் இருக்குது சார்.
நமக்கு தெரிஞ்ச மலையாள வார்த்தை ஒன்றே ஒன்று தான், ஏடா கோபி ஈ பாத்ரூமில், அந்த டைலாக் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஸோ இல்லை, இது வேறு படம் மேடம், நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிறீங்க.
யா, நான் என்ன சொல்ல வந்தேன் மறந்து போயிடுச்சு. ஓகே, ஸோ அப்படி தான் நான் இந்த படத்தில் வந்து it's because of Nivin சேட்டன். அண்ட் அதுக்கப்புறம் ராம் சார் சொன்ன என்னென்னா, டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் மட்டும்தான் வேணும். ஸோ பரவாயில்ல பண்ணிடலாம், டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தானே. நம்ம மலையாளத்தில் பண்ணும்போது தேர்ட்டி டேஸ் இருந்துச்சுன்னா நம்ம டுவெண்ட்டி டேஸ்லேயே முடிஞ்சிடும். ஸோ ஓகே அப்படி வச்சு படம் என்னை வச்சு தான் ஷூட்டிங் ஆரம்பித்தேன் கோயம்புத்தூரில். ஸோ போயப்போ ரொம்ப டஸ்ட்டு, ரோடு பணியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கிற ஒரு சுச்சுவேஷன். அப்போது போயிட்டு எனக்கு டஸ்ட் அலர்ஜி இருக்குது. ஸோ அதனால் எனக்கு கொஞ்சம் ஆஸ்மாவோட ஃபீலிங் ஆரம்பித்தேன். ஸோ நான் ராம் சார்கிட்ட சொல்லலை, ஏன்னா அவர்கிட்ட ஒர்க் பண்ணி ஒரு டூ த்ரீ டேஸ் கழிஞ்சப்போ தான் எனக்கு புரிய வந்தேன். Because என்ன, ஹீஸ் ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டைரக்டர். மலையாளத்தில் இந்த மாதிரி ஒரு டைரக்டர் கிடையாது. ஏன்னா அவர் ஒர்க் பண்ணும்போது தண்ணி குடிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன், தூங்க தூங்க மாட்டேன், எதுவும் இல்லை, ஒன்லி ஃபோக்கஸ் படம் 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 அதுதான். ஸோ எனக்கு அவர்கிட்ட போய் சார் பிரேக் இருக்கா, சாப்பிடணும் அப்படி குடி பேசுகிறதுக்கு பயமாக இருக்குது. பயமாக இன் the sense அவரோட டெடிக்கேஷனாக வேறு லெவல். ஸோ அப்போ எனக்கு இந்த ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் இருக்குது நான் சொல்லலை. Because ஏன்னா என் நான் காரணம் ஒரு கொஞ்சம் ப்ராப்ளம் வராது அந்த மாதிரி நான் அதை விட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் கொச்சியில் போய் நான் டெய்லி காலையில் ரெண்டு பஃப்பு இன்ஹேலர், ஈவினிங் ரெண்டு பஃப் இன்ஹேலர், அந்த மாதிரி ஹெல்த் ரொம்ப ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் திருப்பி வந்து ராம் சார் சொன்னேன்னா, கிரேஸ் நம்ம நெக்ஸ்ட் ஷெட்யூல் போக போகிறேன், அதில் சிவா சார் இருக்குது, அந்த ஷெட்யூலில் நம்ம ஓட போகிறேன் அப்படி சொல்லியாச்சு. அப்போ இந்த ஆஸ்மா வச்சு நான் எப்படி ஓடும், அதை வச்சு ஷூட்டிங் ஆரம்பித்தேன். பாலக்காடு தான். எப்படி சார் ஓடணும் கிரேஸ்?
அப்படின்னா எத்தனை தடவைன்னு சொல்ல மாட்டார். ஸோ மலையில் ஏறிடுவோம் சார், இப்போ ஏறுறது பிஹைண்ட் எடுத்தாச்சு, இப்போ இப்போ கேமரா முன்னாடி வந்து கீழே இறங்கி வாங்க. இது மாதிரி மலையை, அந்த மலையை நாங்கள் ஆக்சுவலாக நாங்கள் ரெண்டு பேருமே அந்த பாலக்காடுலேருந்து நேராக ரோட்டில் நடந்திருந்தேன்னா இவங்க வீட்டுக்கு குச்சி நடந்து போயிருப்பாங்க, நான் சென்னைக்கு வீட்டுக்கு நடந்தே வந்திருப்பேன்.
எத்தனை
அந்த அளவுக்கு ஓடி நடந்த படம் சார் இது. எதுனா ஆர்டிஸ்ட்டு நீங்கள் சீக்கிரமாக ஒரு நைன்ட்டி டேஸில் ஒல்லி ஆகிறது எப்படி அப்படின்னு நினச்சிங்கன்னா டேரக்டர் ராமோட ஒர்க் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து பதினஞ்சு இருபது கிலோ உங்களை குறைச்சி ஹெல்த்தியாக இருப்பார் சார். தப்பாக சொல்ல சார், ஹெல்த்தியாக ஜீவிங்கன்னு சொல்கிறேன் சார். இதெல்லாம் ஸ்டேஜுக்கு பேசுறது, அந்த கதையெல்லாம் பத்திரமா வச்சுங்க. அடுத்தது
ஸோ அதை அது பண்ணுறதுக்கு அவர் கேட்ட என்னென்னா, கிரேஸ் ஸ்விம்மிங் கற்றுக்கணும் அப்படி சொல்லியாச்சு. ஸோ ஸ்விம்மிங் எல்லாம் கற்றி நான் போய் ஷூட் ஷூட்டிங் இருக்கும்போது அவர் என்ன சொன்னேன்னா, கிரேஸ் ஷூ நீச்சல் தெரியாத மாதிரி நீந்தணும் அப்படி சொல்லியாச்சு. அது சார், ஏ சார் எப்படி சார் அந்த மாதிரி இல்லை, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படி சொல்லியாச்சு. ஸோ கேமரா அங்கங்கே வச்சு நாலு கேமரா அங்கங்கே இருக்குது. ஸோ இவன் இவனுக்கும் நீச்சல் தெரியாது, இதுக்காக கற்றுட்டேன். ஸோ இவன் ஜம்ப் பண்ணியாச்சு. ஸோ சிங்கிள் ஷாட்டு தான், ஜம்ப் பண்ணியாச்சு. எப்படின்னு தெரியலை. அதெல்லாம் ஷூட்டிங் எல்லாம் முடிஞ்சு அந்த போண்டில் வரன சீ இது எப்படின்னா ஒரு ஹாஃப் அன் அவர் ஒரு ஜீப்பில் போன ஒரு சுச்சுவேஷன் தான், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் இங்கே எல்லாம் இவ்வளோ டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனும் ஒரு உருக்கு மாதிரி ஒரு மனுஷன் இப்படியே நம்ம கூட நின்றுட்டே இருக்குது, நம்ம எல்லாத்தையும் மறந்துடும். ஸோ அவரோட எனர்ஜிக்கு பக்கத்தில் போனால் நமக்கு பீட் பண்ணவே முடியாது, அந்த அளவில் இருக்குது அந்த மனுஷன். ஸோ நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த ஜீப்பில் போகும்போது எனக்கு ஒரு அடிப்பட்டேன், எனக்கு பேக்கில் போகும்போது எனக்கு அடிப்பட்ட, எனக்கு கிறுக்குன்னு ஒரு சவுண்டு வந்துடுச்சு. ஸோ ஏன்னா என்னோடய டிஸ்க்கு இல்லை ஒரு பல்ஜு வந்துடுச்சு. ஸோ எனக்கு ஃபீல் ஆகிடுச்சு அந்த பெயினை. பட் அதுவும் நான் அவர்கிட்ட சொல்லலை, ஏன்னா நான் விசாரிச்சு it's because of this trekking and all that, அது அதனால தான் நினச்சி போய் அதுக்கப்புறம் பின்னே மலை ஏறி மலை திருச்சி வந்து எல்லாம் கழிஞ்சு ஷூட்டிங் ஃபினிஷ் ஆகி அவர் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் தான் கேட்டேன், நைன்டி டேஸில் ஷூட்டு முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் இன்னொரு ரெண்டு படம் ஃபினிஷ் ஆகி என் பா ஒரு நாள் நான் உட்காரும்போது எனக்கு இந்த ரைட் லெக் ஃபீல் ஆகலை. ஸோ அப்போ ஏன்னா ஃபிசியோதெரப்பிக்கெல்லாம் போய் பார்க்கும்போது ஹாஸ்பிட்டலில் போய் எம்ஆர்ஐ எடுத்தப்போ disc bulge L five large. Wow nice, ஒரு ஃபஸ்ட் தமிழ் மூவி பண்ணுறதுக்கு இவ்வளோ இவ்வளோ ஓகே ஃபைன். அதெல்லாம் நான் சர்ஜரிக்கு அப்போ டாக்டர்கிட்ட போய் நெக் டாக்டர் என்ன சொன்னா நெக்ஸ்ட் டே சர்ஜரி அப்படின்னு சொல்லி நான் ராம் சாரை கால் பண்ணுறேன். சார் நாளையில் நாளை எனக்கு சர்ஜரி தான் சார் அப்படி சொன்னேன். அவர் என்ன கேட்டேன்னா, எஸ் ஏ கிரேஸ் சார், நம்ம படத்தில் நடிக்கும்போது இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு, இந்த ஹோல் ஸ்டோரி எல்லாம் சொல்லி அவர் என்ன சொன்னேன்னா, பரவாயில்ல கிரேஸ் போய் பண்ணிட்டு வா அப்படி சொன்ன. அப்போனா சார் என்னோட இது பல்ஜு சார், பரவாயில்ல கிரேஸ் போய் பண்ணிட்டு வா அப்படி சொன்னேன். அந்த மாதிரி கான்ஃபிடென்ஸ் இருக்குது அவருக்கு என் மேலே. ஸோ அதெல்லாம் வச்சு இதெல்லாம் முடிஞ்சு நான் இந்த ப்ரொமோஷன் டைமில் தான் சிவா சார்கிட்ட சொன்னேன். அவருக்கு தெரியாது அந்த டைமில் எதுவும் அவருக்கு தெரியாது. பட் இதெல்லாம் மாற்றி வச்சுன்னா எனக்கு இது ஒரு பெயினாக ஃபீல் ஆகலை. ஏன்னா இது ஒரு இந்த படத்தோட ரிசல்ட் பார்க்கும்போது நீங்கள் எல்லாரும் கொடுக்கணும் அன்பு பார்க்க, அன்புனா அந்த இது ஐயா அன்பு தானே. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு எனக்கு அந்த வலி எங்கே போயிடுச்சுன்னு தெரியலை. நம்ம ஒரு அம்மா குழந்தைய பெ பெற்றுக்கப்புறம் ஒரு இல்லை சார் எனக்கு சொல்லணும் சார், அதனால தான்.
இன்னும் இன்னும் டூ டேஸ் ஷூட்டிங் பாக்கி இருக்குது, வரீங்களா? ஓகே
பொத்ததுக்கப்புறம் சரி பெற்றதுக்கப்புறம் அந்த வலி மறந்து போயிடும்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் தான் எனக்கு. So I feel so grateful. Ram sir மாதிரி ஒரு ஆளோட படம், அது என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அப்படின்னு சொல்லும்போது I feel so grateful. Thank you sir, thank you so much. இதெல்லாம் சும்மா தான் சார் சொன்னேன் சார். I I நான்
சார், நாங்கள் பேசுறது எல்லாம் சும்மா தான் சார். நீங்கள் இதை சீரியஸாக எடுத்துக்கூடாது நீங்கள்.
எஸ் சார், ராஜேஷ் சேட்டா ப்ளீஸ்.